22/5/2025 தினத்தந்தி பேப்பரில் வந்த TNPSC group 4 தேர்வுக்கான மாதிரி வினா விடை தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா இந்திய அரசியல் அமைப்பு. பாளைய வாரியங்கள் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1924. நகர்பாலிகா மசோதா முதன் முதலில் யார் பிரதமராக இருந்தபோது பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? ராஜீவ்காந்தி. பொறுத்துக. நிதி சொத்து மற்றும் வழக்குகள் ஒப்பந்தம் பகுதி 12. மத்திய நீதித்துறை பகுதி 5. மாநிலங்களின் செயல் தலைமை பகுதி 6. மத்திய மாநிலங்களுக்கு இடையேயான நிர்வாக மற்றும் சட்ட உறவு பகுதி 11. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. அனைத்தும் சரி. ஆட்சி மொழிகள் சட்டக்கூறு 343 முதல் 351 வரை. ஆட்சி மொழிகள் சட்டம் 1963ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. ஆட்சி மொழிகள் ஆணையத்தின் தலைவராக 1955ஆம் ஆண்டு PG. Kher நியமிக்கப்பட்டார். ஜி.பி. பந்த் தலைமையிலான குழுவினை நாடாளுமன்றம் 1957ஆம் ஆண்டு ஆட்சி மொழிகள் ஆணையத்தின் அறிக்கை குறித்து ஆய்வு செய்ய நியமித்தது. பொறுத்துக. ஜூலை 22, 1947 அரசியல் நிர்ணய சபை தேசிய கொடியை அங்கீகரித்தல். ஜனவரி 24, 1950 அரசியல் நிர்ணய சட்டசபை தேசிய கீதத்தை அங்கீகரித்தல். ஜனவரி 26, 1950 அரசாங்கம் தேசிய சின்னத்தை அங்கீகரித்தல். மார்ச் 22, 1957 அரசாங்கம் தேசிய காலண்டரை அங்கீகரித்தல். 4123. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. அரசியலமைப்பு 32வது விதி அரசியலமைப்பு பரிகார உரிமை பற்றியது. இவ்வுரிமையின்றி அரசியலமைப்பு செல்லாதது, பயனற்றது. காரணம், அரசியலமைப்பு 32வது விதி அரசியலமைப்பால் வழங்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளை நடைமுறைப்படுத்த உச்சநீதிமன்றத்தை அணுகும் வழிமுறைகளை அடிப்படை உரிமையாக வழங்குகிறது. ஏ மற்றும் ஆர் சரியானவை. ஏக்கு சரியான விளக்கம் ஆர். இந்திய அரசாங்க சட்டம் 1935இல் இடம்பெற்றுள்ள அறிவுரைகளுக்கான அதிகார பத்திரம் இந்திய அரசியலமைப்பில் என்னவாக இணைக்கப்பட்டுள்ளது? அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள். ஷரத்து 358 மற்றும் 359ஐ பொறுத்து கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை. ஷரத்து 358 வெளிநாடுகளினால் ஏற்படும் அவசர நிலையின் போது மட்டும் செயல்படும்.
உள்நாட்டில் ஏற்படும் அவசர நிலையின் போது அல்ல. ஷரத்து 359 வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் ஏற்படும் இரண்டு அவசர நிலையின் போதும் செயல்படும். ஷரத்து 358 ஷரத்து 19இன் கீழுள்ள அடிப்படை உரிமைகள் அனைத்தையும் அவசர காலம் முழுவதும் இடைநீக்கம் செய்யும். ஷரத்து 358 நாட்டின் முழுவதற்கும் நீடிக்கலாம். ஆனால் ஷரத்து 359 நாட்டின் முழுவதற்கோ அல்லது சில பகுதிகளுக்கோ நீடிக்கலாம். இந்திய அரசியல் அமைப்பை உருவாக்க அரசியல் அமைப்பு அவை தேவை என முதலில் விவாதித்தவர்? 1934இல் எம். என். ராய். மாநிலங்கள் பட்டியலில் சட்டமியற்றும் அதிகாரத்தை பாராளுமன்றத்திற்கு வழங்கும் சட்டக்கூறு? மேற்கண்ட அனைத்தும். சட்டக்கூறு 249, சட்டக்கூறு 250, சட்டக்கூறு 252, சட்டக்கூறு 253. தேசிய தலைநகரப் பகுதி டெல்லிக்கான சிறப்பு அந்தஸ்தை வழங்கும் விதி? ஷரத்து 239 ஏ. ஏ. ஒன்பதாம் அட்டவணை எந்த சட்டத்திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? முதல் சட்டத்திருத்தம். பொருத்துக. 74வது அரசியலமைப்பு சட்டத்திருத்த விதிகள். நகராட்சிகள் அமைப்பு. சட்டப்பிரிவு 243 கியூ. இட ஒதுக்கீடு. சட்டப்பிரிவு 243 டி. நிதி ஆணையம். சட்டப்பிரிவு 243 ஒய். நகராட்சிகளின் பதவிக்காலம். சட்டப்பிரிவு 243 யு. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. இரண்டும் சரி. மகாராஷ்டிரத்தில் 1971ஆம் ஆண்டு லோக் ஆயுக்தா நடைமுறைக்கு வந்தது. 1970ஆம் ஆண்டு ஒடிசாவில் லோக் ஆயுக்தா சட்டம் இயற்றப்பட்டு 1983ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. பொருத்துக. இந்திய தொகுப்பு நிதி. சட்டக்கூறு 266(1). பண மசோதா. சட்டக்கூறு 110. ஆண்டு நிதிநிலை அறிக்கை. சட்டக்கூறு 112. ஆண்டு எதிர்பாரா செலவினங்களுக்கான நிதி. சட்டக்கூறு 267. 3152. பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்துக. மேண்டமஸ். ஆணையிடுதல். ஹேபியஸ் கார்பஸ். உடலை ஆஜர்படுத்துதல். கோ வாண்டர்டோ. எந்த அதிகாரத்தின் படி? செர்டியோரரி. சான்றளித்தல். 2413. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. இரண்டும் தவறு. துணை அமைச்சர்கள் இரண்டாம் வகை அமைச்சர்களைச் சேர்ந்தவர்கள். இணை அமைச்சர்கள் அமைச்சரவைக் குழுவில் மிகக்குறைந்த பதவியில் உள்ளவர்கள். சுதந்திரம் மற்றும் பிரதிநிதித்துவம் என்ற இரு உரிமைகள் கண்டிப்பாக தேவைப்படும் ஆட்சி முறை மக்களாட்சி.
பண்டித ஜவஹர்லால் நேரு ராஜஸ்தான் மாநிலம் நகவூரில் பஞ்சாயத்து ராஜுக்கு அடிக்கல் நாட்டிய நாள் அக்டோபர் 2, 1959. பொறுத்துக. பிரிவு ஷரத்துகள். 14. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். 15(1). இனம், மதம், ஜாதி, பிறப்பிடம் போன்ற காரணங்களால் பாரபட்சம் காட்டுதல் கூடாது. 17. தீண்டாமை ஒழிப்பு. 21. வாழும் உரிமை. 4132.